அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. அல்ஹம்துலில்லா, கண்ணியமான ரமலான் மாதத்தை நாம் அடைஞ்சிருக்கோம். கடந்த வருடம் நம்மோடு இருந்த எத்தனையோ உறவுகள் இந்த வருடம் நம்மளோட இல்லாமல் இருக்கலாம். அல்லாஹு சுபஹானா தாலா நமக்கு இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லா. இதே போன்று இன்னும் வரக்கூடிய ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு சுபஹானா தாலா நாம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். நம்ம ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றியடைய அல்லாஹு சுபஹானா தாலா நமக்கு பல தரப்பட்ட வணக்கங்களை நம் மீது கடமையாக்கியுள்ளான். அதில் ஒன்றுதான் இஸ்லாத்தில் மூன்றாவது கடமையாக உள்ள இந்த நோன்பு. யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹு சுபஹான தாலா எழுபது ஆண்டுகள் நரக நெருப்பிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறான். நோன்பு எனக்கே உரியது, அதற்கான கூலியை நானே கொடுப்பேன் என்று அல்லாஹ்வே கூறுகிறான். இந்த ரமலான் மாதம் பார்த்தீங்கன்னா பரக்கத்துடைய மாதமாகும். இந்த மாதத்தில் அல்லாஹு சுபஹான தாலா நம் மேலே அருளை பொழிகின்றான். நம்முடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு அமலுக்கு அல்லாஹு தாலா பல நன்மைகளை நமக்கு வந்து கொடுக்குறான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதம், ரஹ்மத்தான மாதம் இந்த ஒரு மாதம். சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும் மாதம், நரகத்தின் கதவுகள் மூடப்படும் மாதம். இந்த ஒரு மாதத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் அல்லாஹு தாலா மன்னித்தர்றான். பொதுவாகவே நமக்கும் அல்லாஹுடைய அருளுக்கும் இடையே தடையாக உள்ளது நம்மளுடைய நாம் செய்யக்கூடிய பாவங்கள் தான். நாம் அதிகம் அதிகமாக நம்ம இந்த மாதத்தில் பாவ மன்னிப்பு தேடணும். நபி அவர்களே ஒரு நாளைக்கு எழுபது முறைக்கு மேல் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடியிருக்காங்க. அப்போ மனிதர்களாகி நாம் எத்தனை முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நாம் கேட்கக்கூடிய துவாக்கும் அல்லாஹுடைய அருளுக்கும் இடையே தடையாக இருப்பது வந்து நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் தான். நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடிட்டு பிறகு நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துவாக்களுக்கும் அல்லாஹுடைய அருளுக்கும் இடையில எந்த ஒரு தடையும் இருக்காது. நம்மளுடைய துவாக்கள் வந்து விரைவாக கபூலாகும். நாம் அனைவருக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு சிறப்பான துவா. இந்த ஒரு துவாக்கு கண்டிப்பாக ஆமீன்னு சொல்லுங்கள். நாம் சொல்லக்கூடிய ஆமீனும் மலக்குமார்களும் அந்த நேரத்தில் ஒன்றாக ஆமீன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளுடைய துவாக்கள் வந்து இந்த நொடியே கபூலாகிடும். அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய அனைத்து கவலைகளும் சோதனைகளும் நம்மளை விட்டு நீங்கிடும். அதுவும் ரமலான் மாதத்தில் வெள்ளிக்கிழமையில நாம் இருக்கோம். வெள்ளிக்கிழமை நம்மளுடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. இந்த ஒரு துவாக்கு மறக்காமல் நீங்கள் ஆமீன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய ஆமீனும் மலக்குமார்களும் அந்த நேரத்தில் ஆமீன்னு சொல்லி ரெண்டும் ஒன்றாக அமைந்து விட்டால் இந்த நொடி இந்த செகண்டே நம்மளுடைய துவாக்கள் வந்து கபூலாகிடும்.
ஆமீன். இப்போ வாங்க அந்த துவாவை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் புகழ்கின்றோம். எல்லா புகழும் உனக்கே உரியது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய நீயே தீர்ப்பு நாளின் அதிபதி. யா மாலிக், யா குத்தூஸ், யா சலாமு, யா முஃமினு. யா அல்லாஹ், பாவம் நிறைந்த எங்களின் இரு கரங்களையும் பாவ மன்னிப்பிற்காக உன்னிடம் உயர்த்துகின்றோம். கேட்பதற்கு அருகதை உள்ளவன் உன்னை தவிர வேறு எவரும் இல்லை. நீயே மன்னனாகவும் பரிசுத்தமானவனாகவும் சாந்தியும் அபயமும் அளிப்பவனாகவும் இருக்கின்றாய். யா முஹைமினு, யா அஜீஜு, யா ஜப்பாரு, யா முதகப்பிர். யா அல்லாஹ், நீயே பாதுகாவலன். எங்களை தீமையை விட்டும் பாதுகாத்தருள். யா அல்லாஹ், பாவங்களில் மூழ்கிய எங்களை மன்னித்தருள்வாயாக. யாவையும் மிகைத்தவனாக சமநிலையாக்குவோனாக நீ இருக்கின்றாய். யா அல்லாஹ், எங்களை நேரான பாதையில் நடத்துவாயாக. யா ஹாலிக், யா பாரிஉ, யா முசவ்விரு. யா அல்லாஹ், நீயே படைப்பாளன். எங்களை மனிதனாக படைத்தாய், இஸ்லாத்தில் பிறக்கும்படி செய்தாய், நேரான வழியில் எங்களை செலுத்துகின்றாய். ஆத்மாவை அமைத்து உருவமைப்பவன் நீயே. எங்கள் புறத்தை நீ அழகுபடுத்தியது போல் எங்களின் அகத்தையும் ஈமானின் ஜோதியால் நிரப்புவாயாக. யா கஃபார், யா கஹார், யா வஹாப். யா அல்லாஹ், நீயே பிழை பொறுப்பவன். எங்களின் உடல் உறுப்புகள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. நீயே அடக்கி ஆள்பவன். சைத்தான் எங்களை அணுகாமல் நீ எங்களை காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், நப்சின் இச்சைகளுக்கு நாங்கள் ஆளாகாமல் எங்களை காப்பாற்றுவாயாக. நீயே பெருங்கொடையாளன். எங்களுக்கு அறிவையும் செல்வத்தையும் அருள்வாயாக. யா ரஸ்ஸாக், யா ஃபத்தாஹ், யா அலீமு. யா அல்லாஹ், நீயே எங்களுக்கு ரிசுக் அளிக்கின்றாய். நீயே வெற்றி அளிப்பவன். எங்களின் ரிசுக்கை விசாலமாக்கி இவ்வுலகிலும் மறு உலகிலும் வெற்றியை தந்தருள்வாயாக. யாவையும் அறிந்தவனே, உன்னிடத்தில் நாங்கள் உதவி தேடுகின்றோம். யா பாசித், யா ஹாஃபில். யா அல்லாஹ், எல்லாவற்றையும் கைவசப்படுத்துபவனே, எங்களுக்கு நன்மைகளை கைவசப்படுத்தி தருவாயாக. தாராளமாக கொடுப்பவனே, எங்களுக்கு ஈமானையும் ஹிதாயத்தையும் தாராளமாக தருவாயாக. யா அல்லாஹ், எங்களின் பகைவர்களை தாழ செய்வாயாக. யா ராஃபிவு. யா அல்லாஹ், எங்களின் வாழ்வை உயர்த்துவாயாக. யா முஇஸ்ஸு, எங்களின் இரு உலக வாழ்வையும் மேன்மைப்படுத்துவாயாக. யா முதில்லு, எங்களின் பகைவர்களை இழிவடைய செய்வாயாக.
யா ஷமீஉ யா பஸீரு யா அல்லாஹ் யாவையும் கேட்பவனே, எங்களின் முறையீட்டை கேட்பாயாக, கருணை கொண்டு பார்ப்பாயாக. யா ஹகம் யா அத்லு யா அல்லாஹ் நீயே தீர்ப்பு செய்பவன், நீதி செய்பவன். யா லத்தீஃப் நீயே எங்களின் மறைவான வெளிப்படையான தீமைகளை உணர்ந்தவன். யா ஹலீமு யா அல்லாஹ் எங்கள் உள்ளத்தில் அமைதியை தந்தருள்வாயாக. யா அலீமு யா கஃபூரு மகத்துவம் உள்ளவனே, எங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா ஷக்கூர் யா அல்லாஹ் உனக்கு நன்றி பாராட்டும் தன்மையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அலியு யா கபீரு யா ஹஃபீலு யா அல்லாஹ் நீயே மிக பெரியவன், எங்களை பேணி காப்பவன். யா ஹசீபு யா ஜலீலு யா கரீமு யா அல்லாஹ் கணக்கு கேட்பவனே, கியாமத் நாளில் எங்களின் பட்டோலையை வலக்கையில் கொடுப்பாயாக. நீயே மாண்பு மிக்கவனும் கொடை கொடுப்பவனுமாக இருக்கின்றாய். யா ரகீப் யா அல்லாஹ் நாங்கள் பாவம் செய்யாமல் எங்களை கண்காணிப்பாயாக. யா முஜீப் யா அல்லாஹ் எங்களின் முறையீட்டை ஏற்றருள்வாயாக. யா வாசிஉ யா அல்லாஹ் நீ எங்கும் நிலவுகின்றாய். யா ஹக்கீமு யா அல்லாஹ் எங்களுக்கு நல்ல அறிவை தருவாயாக. யா வதூத் யா அல்லாஹ் உன்னுடைய ரசூலின் மீது உள்ளன்பு செலுத்துவோராக எங்களை ஆக்கிவை. யா மஜீத் யா பாயிஸ் யா ஷஹீத் யா அல்லாஹ் தலைமை தாங்குபவனே, எங்களுடைய உள்ளங்களை தட்டி எழுப்புவாயாக. யா ஹக் நீயே சத்தியமானவன். யா வக்கீல் யா அல்லாஹ் எங்களின் பாவ மன்னிப்பிற்கு நீயே பொறுப்பு ஏற்றவன். யா கவியு யா மதீனு வல்லமை மிக்கவனே, உறுதியான ஈமானை எங்களுக்கு தருவாயாக. யா வலியு யா அல்லாஹ் நீயே கிருபையாளன். யா ஹமீத் யா அல்லாஹ் நீயே புகழுக்கு உரியவன். யா முஹ்ஷி யா முப்திஉ யா முஈத் யா அல்லாஹ் நீ தீர்க்கமாய் தெரிந்தவனே, நீ ஆதியில் எங்களை வெளியாக்கி இறுதியில் மீட்டு கொள்ளும் வரை எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. யா முஹ்யி யா முமீத் யா அல்லாஹ் நீ உயிர்ப்பிப்பவனே, மரணத் தருவாயில் எங்களை ஈமானுடன் மரணிக்கச் செய்வாயாக. யா ஹய்யூ யா கையூம் நித்திய ஜீவியாகிய நீயே என்றும் நிலைத்தவன். யா வாஜித் யா மாஜித் யா வாஹித் யா அல்லாஹ் எங்களின் உள்ளங்களை உன்னுடைய நினைவில் ஒன்றுபடுத்துவாயாக. யா அஹத் யா ஷமத் யா அல்லாஹ் எங்களின் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. யா காதிர் யா முக்ததிர் யா முகத்திமு யா அல்லாஹ் எங்களின் வாழ்வில் முன்னேற்றத்தை தந்தருள்வாயாக. யா முஅஹிரு எங்களை பின்தங்கியவர்களாக ஆக்கிவிடாதே யா அல்லாஹ். யா அவ்வலு யா ஆஹிரு யா லாஹிரு யா பாத்தினு யா அல்லாஹ் நீ ஆரம்பமானவனே, இறுதியானவனே, பகிரங்கமாகவும் அந்தரங்கமாகவும் நாங்கள் செய்த பாவங்களை பொறுத்தருள்வாயாக.
யா வாலி யா allah நீயே அதிகார பொறுப்புள்ளவன். யா முத்தஆலி யா பர்ரு யா தவ்வாப் யா allah எங்களை உயர்ந்த நிலையிலாக்கி நன்றி மறவாத உள்ளத்தை தந்து எங்களின் பாவங்களை பொறுத்தருள்வாயாக. யா முன்தகிமு யா அஃபூவு யா allah எங்களின் பாவங்களை நீ சகித்தது போல் மன்னிப்பாயாக. யா ரவுஃப் யா allah உன் இரக்கத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா மாலிகுல் முல்க் யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா allah உனது உம்முல் கிதாபில் எங்களை சீதேவிகளாகவும் ரிஸ்கில் பரக்கத் செய்யப்பட்டவர்களாகவும் நல்லவை அனைத்திற்கும் உதவி அருள் செய்யப்பட்டவர்களாகவும் தரிப்படுத்தி வைப்பாயாக. யா முக்சிது யா ஜாமிஉ யா கனியு யா முகுனி யா allah மரணகால வேதனையை விட்டும் கப்ரின் வேதனையை விட்டும் எங்களை காத்தருள்வாயாக. தேவையற்றவனே எங்களின் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. யா மானிவு யா allah எங்களின் துன்பங்களை தடுப்பாயாக. யா லாரு யா நாஃபிவு யா நூரு யா ஹாதி யா allah எங்கள் உள்ளங்களில் ஈமானின் ஜோதியை தந்து நேர்வழியில் செலுத்தி மார்க்க பற்றினை தருவாயாக. யா allah உன்னையும் உனது ரசூலையும் மறுமையையும் புரிந்து கொள்ளும் கல்வியை தருவாயாக. யா பதீவு யா பாக்கி யா வாரிசு யா allah புதுமை செய்பவனே எங்களுடைய ஈமானை நிலைத்திருக்க செய்வாயாக. உன் அருளுக்கு எங்களை உரிமையாக்கி வைப்பாயாக. யா ரசீத் யா ஷபூர் யா allah எங்களுக்கு சரியான பாதையை காட்டுவாயாக. பொறுமையுடன் வாழ செய்வாயாக. யா allah எங்களின் பாவங்களை நீ பொறுத்தருள்வாயாக. எங்களின் பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களின் ஆசிரியர், உடன் பிறந்தார், மனைவி மக்கள், ஊர் மக்கள் அனைவரின் பாவங்களையும் நீ பொறுத்தருள்வாயாக. யா allah உலக முஸ்லிம்கள் அனைவரின் பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக. யா allah எங்களின் இதயங்களை தூய்மையாக்கி உன் ரசூலின் அன்பை பெற்றவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா allah இஸ்லாமிய முறைப்படி வாழ்க்கை நடத்தி ஈமானுடன் மரிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. பி ரஹ்மத்திகே யா அர்ஹமர் ராஹிமீன் பி ரஹ்மத்திகே யா அர்ஹமர் ராஹிமீன். யா allah எங்களின் வணக்கங்களையும் எங்களின் துவாக்களையும் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக்கி வைப்பாயாக. உன் கிருபை விசாலமானது, உன் அன்பு எல்லையற்றது. உன்னுடைய ரஹ்மத்துடைய வாயில் எப்போதும் திறந்திருக்கிறது. நாங்கள் அழுது கேட்கும் முறையீட்டை உன் திருத்தூதர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் எங்களின் தௌபாவை ஒப்புக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார்.
ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மயின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ஒரு துவாக்கு ஆமீன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடையும். இதனால் நிறைய பேர் பார்த்து ஆமீன்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக யாராவது ஒருத்தவங்களோட துவா கபுலானாலும் அதனுடைய நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.